Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஏறெடுக்கிற ஜெபத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எந்த வசனத்தை வைத்து ஜெபிக்க போறோம்னா, 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம். அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். இதை எழுதியிருக்காரு பவுல். ஆனா நம்ம இந்த வசனத்துல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம கோபப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது எந்த ஒரு காரியத்துக்காகவும். நம்ம இன்ஸ்டெட் ஆஃப் நம்ம அதுக்கு பதில் என்ன பண்ணணும்னா, நம்ம கரங்களை உயர்த்தி நம்ம ஜெபிக்கணுமா. புருஷர்கள் என்ன சொல்லியிருக்காரு, தங்கள் கைகள் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கோவப்படாதீங்க, சண்டை போடாதீங்க, சண்டை போட்டு அடிச்சிடாதீங்க, தர்க்கம் பண்ணாதீங்க. அதுக்கு பதில் நீங்க என்ன பண்ணுங்க, உங்க பரிசுத்தமான கரங்களை உயர்த்தி நீங்க ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு பதில் செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்ம அந்த காரியங்களை செய்யலாமா? நம்ம நிறைய முறை கோவப்படுறோம்ல, இன்னைக்கு மாறிடலாம். ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எல்லா காரியத்துக்கும் ஆண்டவரே சட்டு சட்டுன்னு கோவம் வந்துருது, சட்டு சட்டுன்னு சண்டை போடுற ஆண்டவரே, வாய் வார்த்தைகள் கை ஆண்டவரே கையும் வேலை செஞ்சிருது ஆண்டவரே, தயவாய் மன்னிங்க அப்பா. அப்பா, எல்லா காரியத்துக்காகவும் ஆண்டவரே நாங்க எங்க கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற ஆண்டவரே கூட்டமாய் நாங்க இருக்கணும் ஆண்டவரே. எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை, எங்களுடைய கோபங்களோ, எங்களுடைய சண்டைகளோ, எங்களுடைய காரியங்களோ ஆண்டவரே உம்மிடத்துல ஆண்டவரே தெரிவிக்கிறவர்களா ஆண்டவரே, மற்றவர்களோடு சண்டை போடுறதுக்கு ஆண்டவரே நாங்கள் அழைக்கப்படலையே ஆண்டவரே. யுத்தம் உங்களுடையது அல்லவா ஆண்டவரே. எங்களுடைய கரத்தை உயர்த்தி ஆண்டவரே துதிக்கிறவர்களாய், ஸ்தோத்தரிக்கிறவர்களாய், எங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவிக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. இந்த வசனத்தின்படியே நீர் எங்களை மாற்றுங்க. நீர் எங்களோடு இருங்க. இந்த இரவிலே தூக்கம் இல்லாமல் யார் யார் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்களோ ஆண்டவரே, நீர் ஆண்டவரே காரியங்களை மாற்றுங்க ஆண்டவரே. நான் ஒரு காரியம், ஒரு விஷயம் பார்க்கிறேன். எப்படின்னா, நீங்க விரும்பின ஏதோ ஒரு காரியம், ஒரு பெட் அனிமல் உங்களை விட்டு அது போன மாதிரி நான் பார்க்கிறேன். நீங்க உட்கார்ந்து சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க விடுங்க, காரியங்களை விட்டுருங்க, அது உங்களை தேடி வரும். எது உங்களை விட்டு போச்சோ அது உங்களை தேடி வரும். நீங்க அடுத்த காரியங்களை பார்க்க சொல்கிறார். இதனால கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரங்கள் எல்லாவற்றையும் நீங்க மறந்து உட்கார்ந்து இருப்பது ஏன் என்று கர்த்தர் கேட்கிறார். அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுங்க, கர்த்தர் காரியங்களை பார்த்துக் கொள்வார். கரங்களை உயர்த்துங்க. எது உங்களுக்கு விருப்பமான காரியம் உங்களை விட்டு போச்சோ கரங்களை உயர்த்தி ஜெபிங்க, கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். ஆண்டவரே, உங்களுடைய கரத்துல கொடுத்துட்டு நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.